அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் OM Vastu Sivanathan யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வாஸ்துவின் அடிப்படை விதிகள் இவை. ஒரு வீடோ அல்லது தொழில் நிறுவனமோ அமைக்கப்படும் போது அதனை வாஸ்து விதிக்கு உட்படுத்தி அமைப்பது சிறந்தது. வாஸ்துவின் அடிப்படை விதிகள் இவை. ஒரு மனை மற்றும் அதனுள் அமைக்கப்படும் கட்டிடம் சதுரம் அல்லது செவ்வகமாக இருப்பது அவசியம். ஒரு இடத்தின் வடகிழக்கு பகுதி பள்ளமாகவும் கனமில்லாமலும், தென்மேற்கு பகுதி கனமாகவும் உயரமாகவும் இருப்பது அவசியம். ஒரு கட்டிடம் கட்டும்போது தெற்கு மற்றும் மேற்கு பகுதியை விட வடக்கு மற்றும் கிழக்கு பகுதி அதிக காலி இடம் இருப்பது அவசியம். ஒரு இடத்தின் தெற்குத்து மற்றும் தெரு தாக்கம் பற்றி அறிவது அவசியம். ஒரு இடத்திற்கு மெயின் டோர் உச்ச வாசல் அது உச்சத்தில் தான் அமைக்கப்பட வேண்டும். ஒரு இடத்திற்கு படிக்கட்டு அமைக்கும் நிலையை அறிந்து அமைப்பது அவசியம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.